போட்டி நிறைய குணங்கள் சேர்ந்து மனுஷங்களோட மனசும் நிம்மதி அடைஞ்சிருச்சு அப்பதான் ஏண்டா உட்கார்ந்து அமைதியை யோசிக்கதான் கோயில்களை கட்டி வச்சாங்க உட்கார்ந்து ஒழுக்கமா யோசிச்சவங்க நிம்மதியை கெடுத்த தேவையில்லாத குணங்களை உதத்து விட்டுட்டு கடவுள் நிலையை அடைஞ்சாங்க அந்த கடவுள் நிலையை அடைஞ்சவங்க உடுத்துட்டு போன சிலபஸ் தான் திருமந்திரம் திருக்குறள் பகவத்கீதா குரான் எல்லாம் அந்த சிலபஸ் உண்மையா புரிஞ்சிட்டவங்க கடவுளோட மனநிலையை அடைய முடிஞ்சது இப்ப நீங்க ப்ரூஸ்லி ஆனோம்னா ப்ரூஸ்லி மாதிரி டெய்லி பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாள் நீங்க ப்ரூஸ்லி ஆயிட முடியும் சும்மா போட்டோ வச்சு தொட்டு கும்பிட்டு தீபா ராதனை காட்டினீங்கன்னா நீங்க ப்ரூஸ்லி ஆயிட முடியாது இல்லையா